வேணாமா வீண் வம்பு நமக்கு, சொன்னா புரிஞ்சு கொள்ளம்மா அம்மம்மா உடம்பு தாங்காதம்மா. சொன்னேனே கேட்டியா, சொல்லாமே போனியா. எம்மா வேணாமா வேணாமா வீண் வம்பு நமக்கு, சொன்னா புரிஞ்சு கொள்ளம்மா அம்மம்மா உடம்பு தாங்காதம்மா. எம்மா வேணாமா வேணாமா வீண் வம்பு நமக்கு, சொன்னா புரிஞ்சு கொள்ளம்மா அம்மம்மா உடம்பு தாங்காதம்மா. சொன்னேனே கேட்டியா, சொல்லாமே போனியா. எம்மா வேணாமா வேணாமா வீண் வம்பு நமக்கு, சொன்னா புரிஞ்சு கொள்ளம்மா அம்மம்மா உடம்பு தாங்காதம்மா. மாவா சூப்பர் பாக்கு போடாதையா, நாலு விரல் வாயுக்குள்ள போகாதையா. எல்லா பழக்கமும் பண்ணவன் தான் நானும். மாவா சூப்பர் பாக்கு போடாதையா, நாலு விரல் வாயுக்குள்ள போகாதையா. நல்லவனா ஊருக்குள்ள வாழ்ந்து காட்டையா, எங்கள் சாமி மணி போல நீயும் பெற வாங்கையா. நல்லவனா ஊருக்குள்ள வாழ்ந்து காட்டையா, எங்கள் சாமி மணி போல நீயும் பெற வாங்கையா. சொன்னேனே கேட்டியா, சொல்லாமே போனியா. அம்மா வேணாமா வேணாமா வீண் வம்பு நமக்கு, சொன்னா புரிஞ்சு கொள்ளம்மா அம்மம்மா உடம்பு தாங்காதம்மா. தயவு செய்து அப்பா அம்மா இருக்கும்போதே பார்த்துங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை விட்டுட்டு சாகும்போது எனக்கு ஏழு வயசு. எப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம் பார்த்துங்க. சார்பட்டா பரம்பரை படம் பார்த்தீங்களா? சார்பட்டா பரம்பரை படம். அந்த படத்தில் ஒரு சாமியார் இருப்பார். என் மாமன் யாரு, அவர் ஆட்டம் என்ன, அவர்கிட்ட ஆட்டம் கத்தணும் அவ்வளோ ரகலா.
ஆடை வந்து ஆயிட்டு போ, எதுக்கு தேவையில்ல பேசுகிறேன். அது வேற யாரும் இல்லை, நான் தான். என்னுடைய வருமானத்தை வந்து என்னுடைய தாய் தாப்பு சாட முடியல. தயவு செய்து அப்பா அம்மா இருக்கும்போதே பார்த்துங்க. அம்மா அப்பாவை மறக்காதையா, அவங்க இல்லைன்னா நாம இல்லையா. கருவுக்கு சொந்தக்கார ரெண்டு பேரையா, தாய் தகப்பனை கண்ணின் மணி போல நீ பார்த்து கொள்ளையா. சொன்னேனே கேட்டியா, சொல்லாமே போனியா. அம்மா வேணாமா வேணாமா வீண் வம்பு நமக்கு, சொன்னா புரிஞ்சு கொள்ளம்மா. அம்மம்மா உடம்பு தாங்காதம்மா. எம்மா வேணாமா வேணாமா வீண் வம்பு நமக்கு, சொன்னா புரிஞ்சு கொள்ளம்மா. அம்மம்மா உடம்பு தாங்காதம்மா. நன்றி.